சசிகலா அவர் வந்து ஒரு திட்டத்தை முன் வைக்கிறாங்க. ஆனால் செங்கோட்டையனால் வந்து, ஏன்னா எம்எல்ஏக்களை தக்க வைக்கணும்னா பணம் கொடுக்கணும். ஸோ செங்கோட்டையன்கிட்ட பணம் இல்லை. அப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி கணம் பணம் கொடுத்து வந்து முதல்வர் ஆகி அதன் பிறகு அந்த கட்சியிலிருந்து ஒவ்வொருத்தர்களாக வந்து நீக்கப்படுகிறார்கள். எடப்பாடி பழனிசாமி வந்து ஒரு முறை சொன்னார், செங்கோட்டையனை யாரோ இயக்குறாங்க அப்படின்னு ஒரு விஷயத்தை சொன்னார். அதுக்கு பின்னாடி யாருன்னா சசிகலா அவர்கள் இருக்காங்க. நான் சொல்கிறேன், ஒன்றும் விரிவாகவே சொல்கிறேன். அதன் பிறகு வந்து செங்கோட்டையன் அவர்கள் வந்து ப்ரெஸ் மீட் கொடுத்தாரு. அந்த ப்ரெஸ் மீட்டில் வந்து அதிமுகவில் வந்து எல்லாரையும் வந்து ஒன்றிணைக்கணும் அப்படின்னு ப்ரெஸ் மீட் கொடுத்தாரு. இரண்டு நாட்களுக்கு முன்பு செங்கோட்டையன் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தில் சேரப்போவதாக ஒரு தகவல் வந்தது. நான் என்ன நினச்சேன், இது வந்து திமுக தரப்புலேருந்து யாரோ பிளான் பண்ணுறாங்க, ஏன்னா இந்த மாதிரி வந்து அதிமுக ஒரு குழப்பமான சூழ்நிலையிலே வச்சிருக்கணும். தமிழ்நாடு தான் வந்து தொழில் தொடங்க சிறந்த மாநிலம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதற்கான காரணம் என்னென்னா, இந்தியாவிலே அதிக என்ஜினியர்கள், அந்த இன்ஜினியரிங் காலேஜ் இன்ஜினியர் யார் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்கன்னா தமிழ்நாட்டில் தான் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. அதுக்கு விதை போட்டவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அதே போல் ஏஐ, கூகுள் ஏஐ அந்த டேட்டா சென்டர் வந்து ஒன்று வர வேண்டியது, அது போயிடுச்சு. இவர்கள் வந்து முழுக்க முழுக்க ஊழல் நிறைந்த ஒரு ஆட்சியை நிறுவுறாங்க. ஏன்னா
சார், இப்போ தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா செங்கோட்டையன் நீக்கப்பட்டதுல இருந்து ஒருங்கிணைக்கணும் அப்படின்ற முயற்சியை ஈடுபட்டு இருந்தாரு. அதனை தொடர்ந்து பாத்தீங்கன்னா இப்போ தாவேக்கால இணைய போவதாகவும் தகவல் வந்துட்டு இருக்கு. அமைச்சர் சேகர் பாபுவை சந்திச்சாவும் தகவல் வந்துட்டு இருக்கு. உங்களோட கருத்து என்ன சார்?
இல்லை, முதல்ல செங்கோட்டையன் அவர்கள் ஏன் அதிமுகவிலேருந்து வெளில போனார்னு பார்க்கணும். அவர் நீண்ட காலமாகவே வந்து அவருக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் ஒரு பனிப்போர் என்பது வந்து நீடித்து வந்தது. எப்போ இருந்ததுன்னா நிறைய பேருக்கு அது தெரியவே தெரியாது. சசிகலா அவர்கள் கூவத்தூர் அந்த ரெசார்ட்ல எல்லாரையும் கூப்பிட்டு பேசும்பொழுது அவர் நம்ம செங்கோட்டையன் அவர்கள் தான் அடுத்த முதல்வராக வரணும், ஏன்னா கட்சியில் ஒரு சீனியர், அவரை விட்டுட்டு நம்ம இன்னொரு ஜூனியரை வந்து முதலமைச்சர் ஆக்குனா அது நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு சசிகலா அவர் வந்து ஒரு திட்டத்தை முன் வைக்கிறாங்க. ஆனால் செங்கோட்டையனால் வந்து எம்எல்ஏக்களை தக்க வைக்கணும்னா பணம் கொடுக்கணும். ஸோ செங்கோட்டையன்கிட்ட பணம் இல்லை. அப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி பணம் கொடுத்து வந்து முதல்வர் ஆகிவிட்டார். அதன் பிறகு அந்த கட்சியிலிருந்து ஒவ்வொருத்தர்களாக வந்து நீக்கப்படுகிறார்கள். தினகரன் வந்து போறாரு, சசிகலாவும் வந்து கட்சியில் இல்லை. கட்சி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சசிகலா குடும்பத்திலிருந்து போகிறது. சசிகலா அவர்கள் வந்து சிறைக்கு போகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து சசிகலாவின் கட்டுப்பாட்டில் இருந்தாங்க. கட்சியும் ஆட்சியும் வந்து அன்னைக்கு போகும்போது தினகரன் கட்டுப்பாட்டில் இருந்தது. ஆனால் இப்போ கட்சியும் இல்லை, ஆட்சியும் இல்லை, கட்சிக்காரர்களும் இல்லை, எல்லாமே வந்து எடப்பாடி வசம் இருக்கிறது. ஸோ செங்கோட்டையன் அவர்கள் வந்து எப்பொழுதுமே சசிகலா அவர்களுடைய ஆதரவாளர். அப்படி இருக்கும்போது
இப்போ அந்த கிளாஷ்ன்றது ஒண்ணு இருக்குமா சார் அங்க? ஏன்னா வந்துட்டு நான் தான் தான் சீனியர் அப்படின்ற ஒரு ப்ரையாரிட்டி பாக்குறதுனால வந்துட்டு நான் எம்ஜிஆர் காலத்துல இருந்து நான் தான் இருக்கேன் அதிமுக அப்படின்ற அதை பாக்குறாரு. அந்த ஈகோ கிளாஷ்ன்றது அங்க இருக்கா சார் அங்க?
ஈகோ கிளாஷ் இல்லை. எடப்பாடி பழனிசாமி வந்து ஒரு முறை சொன்னார், செங்கோட்டையனை யாரோ இயக்குறாங்க அப்படின்னு ஒரு விஷயத்தை சொன்னார். அதுக்கு பின்னாடி யாருன்னா சசிகலா அவர்கள் இருக்காங்க. நான் சொல்கிறேன், ஒன்றும் விரிவாகவே சொல்கிறேன். ஸோ அதன் பிறகு வந்து செங்கோட்டையன் அவர்கள் வந்து பிரஸ் மீட் கொடுத்தாரு. அந்த பிரஸ் மீட்ல வந்து அதிமுகவில் வந்து எல்லாரையும் வந்து ஒன்றிணைக்கணும் அப்படின்னு பிரஸ் மீட் கொடுத்தாரு. ஸோ செல்வி ஜெயலலிதா அவர்கள் பொதுச் செயலாளராக இருந்தால் எந்த பாணியில் ஒருத்தவங்களை வந்து ஹேண்டில் பண்ணுவாங்களோ அதே பாணியில் எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையனை ஹேண்டில் பண்ணார். கட்சியை விட்டு அவரை நீக்கினார். அப்படி நீக்கும் பொழுது வந்து நிறைய குற்றச்சாட்டுகள் வந்தது. ஒரு சீனியர் செங்கோட்டையன் அவர்கள் அதே போல் சர்வாதிகாரியாக செயல்படுகிறார் எடப்பாடி பழனிசாமின்லாம் சொன்னாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் வச்சுக்கிட்டாலும் செங்கோட்டையன் அப்போதைக்கு வந்து நீக்கியது நல்லது தான். நீங்கள் நீக்காமல் கட்சியில் வச்சிருந்தா வச்சுக்கோங்க, செங்கோட்டையன் அவர்களை போலவே வந்து நிறைய பேர் குரல் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். அப்படி குரல் கொடுத்தா கட்சியில் என்ன நடக்கணும் உங்களுக்கு தெரியும். கட்சி வந்து ஒரு ஒரு ஸ்டேபிளாக இருக்காது. தற்பொழுது வந்து செங்கோட்டையன் தேவர் ஜெயந்தி அன்று வந்து டிடிவி தினகரன் சசிகலா ஓபிஎஸ் கூட இதுக்கு போனார், குரு பூஜைக்கு போனார், தேவர் குரு பூஜை. அப்படி போகும்பொழுது அது இன்னும் எடப்பாடி பழனிசாமி அது வரைக்கும் வந்து அடிப்படை தொண்டர் அந்த போஸ்டிங் மட்டும் அப்படியே இருந்தது. ஆனால் அடிப்படை தொண்டர் பதவியிலிருந்தே செங்கோட்டையன் அவர்களை வந்து நீக்கினார். இதெல்லாம் வந்து செங்கோட்டையன் அவர்களுக்கு பிடிக்கல. அதே போல இனிமேல் வந்து கட்சியை வந்து அதிமுக ஒன்றிணைக்கணும், பிரிந்தவர்கள்லாம் ஒன்று சேரணும் ஒரு முழக்கம் இருக்குல்ல, அதை பத்தி யாருமே பேசல, கப்சிப்புன்னு ஆயிட்டாங்க. பாஜக தலைவர்கள் வந்து நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, நாம் வந்து கட்சியில சேர முடியலனாலும் தினகரன் வந்து அமமுகன்னு ஒரு கட்சி வச்சிருக்காரு, சசிகலா இருக்கிறாங்க, ஓபிஎஸ் இருக்காங்க, ஸோ செங்கோட்டையன் இருக்காங்க, இவங்கெல்லாம் இணைந்து வந்து தேர்தலை சந்திக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தலைவர்களும் ஆர்எஸ்எஸ் தலைவர்களும் வந்து ஒரு வடிவை முன்வைக்கிறாங்க. அப்படி முன்வைக்கும் பொழுது அதை நிறைய பேர் வந்து ஏற்றுக்கொள்ளவே இல்லை. நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, பாஜக தலைவர்களே சில பேர், எல்லா தலைவரும் இல்ல, சில பேர் வந்து இவர்கள் வந்து ஒன்று சேர்றது பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்றாங்க. ஸோ இந்த நிலையில இரண்டு நாட்களுக்கு முன்பு செங்கோட்டையன் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தில் சேரப்போவதாக ஒரு தகவல் வந்தது. நான் என்ன நினைச்சேன், இது வந்து திமுக தரப்புலேருந்து யாரோ பிளான் பண்றாங்க. ஏன்னா இந்த மாதிரி வந்து அதிமுக ஒரு குழப்பமான சூழ்நிலையிலே வச்சிருக்கணும், அதிமுக உட்கட்சி அந்த குழப்பத்திலே இருக்கணும், தேர்தல் வேலையை செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை வந்து திமுக வந்து பின்னாடி வந்து இயக்கியது. அப்படி இயக்கும் போது இதில் அதுவும் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைச்சிட்டு இருந்தேன். நிறைய பேர் அப்படி தான் நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இந்த இந்த டேட்டில் செங்கோட்டையன் அவர்கள் வந்து ராஜினாமா பண்ணியிருக்காரு. இது வந்து உறுதிப்படுத்துது செங்கோட்டையன் அவர்கள் ஏதோ ஒரு கட்சியில இணைய போறாரு அப்படின்னு சொல்லி. ஏன்னா நீங்க அதே பதவியில வந்து ஒரு கட்சியில இணைய முடியாது, அந்த கட்சி தாவல் தடை சட்டம்
இல்ல வேற கட்சி மாற்று கட்சி போறாரு அப்படின்னா அமைச்சர் சேகர் பாபுவை சந்திக்கின்ற அவசியம் இல்லை, அமைச்சர் முத்துசாமி அவர்களை வந்து பேசக்கூடிய தகவல்ன்றது தேவையில்லை இல்லைங்களா? அது வந்து மாற்று கட்சி போறாரு அப்படின்னா தவெக போறாருன்னா தாவேக்கால பேசினாரு ஓகே. ஆனா இங்க திமுக அமைச்சர்களை பார்த்து சந்திக்கிறது என்ன, எதை குறிக்கிறது சார் அங்க?
இல்லை. நம்ம வந்து ஒருவேளை தமிழக வெற்றி கழகத்தான் செங்கோட்டையன் போறாரா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. இது ஒருவேளை வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து மிரட்டுறதா இருக்கும். ஒரு ஒரு தோற்றம். இப்போ நம்ம எல்லாம் அதை பற்றி தான் டிஸ்கஸ் பண்றோம். ஸோ எப்பொழுதுமே ஒரு குழப்பமான சூழ்நிலை, செங்கோட்டையன் போறாரு, நாளைக்கு இன்னொரு அமைச்சர் போவார், ஏற்கனவே வந்து மனோஜ் பாண்டியன் ஒருத்தர் போனார். ஸோ இந்த மாதிரி ஒரு குழப்பமான சூழ்நிலை வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விரும்புறாங்க. ஆனா எந்த கட்சியில இணைய போறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியல. ஓகேங்களா? இப்போ இன்னைக்கு ராஜினாமா பண்ணிட்டாரு. நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, செங்கோட்டையன் ஏன் வந்து சேகர் பாபு மீட் பண்ணாருன்னா, நாளைக்கு மறுதினம் வந்து ஒரு உதயநிதியோட பிறந்தநாள் வருது அப்படின்னு நினைக்கிறேன். அந்த பிறந்தநாள் ஒருவேளை வந்து செங்கோட்டையன் விஜய் தலைமையில இணைஞ்சா அந்த பிறந்தநாள் வந்து ஹைப்பு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்றாங்க. அந்த ஹைப்பு போயிடுச்சுன்னா வந்து அவங்க சின்னவரோட பிறந்தநாளை கொண்டாட மாதிரியே தெரியாது, அதற்காக வந்து சேகர் பாபு மீட் பண்ணதா சொல்றாங்க. முத்துசாமி அவர்கள் வந்து அவரும் முத்துசாமியும் வந்து ஒரே சமூகத்தை சேர்ந்தவர்கள்.
அவங்க என்ன அழைப்பு விட்டுருப்பாங்கன்னா, உங்களுக்கு வந்து ஒரு ஒரு முக்கிய பதவி தரோம் நாங்கள், எங்கள் கட்சிக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது அழைப்பு விடுத்திருக்கலாம். இதுதான் காரணமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா திமுகவுக்கு எதிராக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கட்சி, செல்வி ஜெயலலிதா அவர்கள் எதிர்த்தார், அதே போல எம்ஜிஆர் அவர்கள் வந்து திமுகவை எதிர்த்தார். அப்படிப்பட்ட திமுகவுக்கு செங்கோட்டையன் போக மாட்டார். அவருக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் பாஜகவில் போக முடியாது. ஏன்னா அதிமுகவும் பாஜகவும் ஒரே கூட்டணியில் இருக்கு, திமுகவுக்கு போக முடியாது. அப்போ விஜய் என்பவர் தான் ஒரே ஆப்ஷன், தமிழக வெற்றி கழகம் தான் ஒரே ஆப்ஷன்.
இப்ப தமிழக வெற்றி கழகம் தான் ஒரே ஆப்ஷன்ற போ பட்சத்துல பாத்தீங்கன்னா இப்போ விஜய் அவர்களும் வந்துட்டு வயதுல வந்துட்டு இளைஞர் ஒருத்தர், புஷியானந்த் அவர்களும் பாத்தீங்கன்னா வயதுல வந்துட்டு அவரோட வந்து ஒரு தலைமுறை தான், இளம் தலைமுறை தான். அப்படின்னு இருக்கும்போது அவர் கீழே போயிட்டு வேலை செய்வாருங்களா? எந்த மாதிரி பதவி கொடுப்பாங்க?
எனக்கு தெரிஞ்சு விஜயகாந்துக்கு எப்படி பண்ருட்டி ராமச்சந்திரன் இருந்தாரோ அதே போல விஜய்க்கு செங்கோட்டையன் அவர்கள் இருப்பார். நான் ஏன் சொல்றேன்னா, கிரவுண்ட்ல வந்து ஒர்க் எல்லாமே தமிழக வெற்றி கழகத்துல பண்றது புஷியானந்த் தான், ஓகேங்களா? ஆனா புஷியானந்துக்கு மேல செங்கோட்டையனுக்கான பதவி தரப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். ஏன்னா செங்கோட்டையன் அவர்கள் வந்து இதை கேட்டு தான் போயிருப்பார். ஏன்னா நான் அதிமுகவில் மிக நீண்ட நீண்ட காலமாக இருக்கிறேன். ஏன்னா விஜய் அவர்கள் வந்து சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி, அதுக்கு முன்னாடி இருந்தே வந்து அரசியல் இருக்காரு. ஒரு பத்து வயசு பையனா இருக்கும்போதே ஒரு எம்எல்ஏ செங்கோட்டையன் அவர்கள் எம்எல்ஏ. எனக்கு தெரிஞ்சு பண்ருட்டி ராமச்சந்திரனுக்கு எந்த மரியாதை தரப்படுகிறதோ அதே மரியாதை வந்து தமிழக வெற்றி கழகத்தில் செங்கோட்டையனுக்கு தரப்படும். ஆனா தேர்தலில் வெற்றி பெறுவாரா, சாதிப்பாரா, சோபிப்பாரா, இதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா அதுக்கு தெரியல, நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும். ஏன்னா உங்களுக்கு தெரியும் கொங்கு வேலை வேளாள சமூகத்தை பற்றி எப்படி வந்து அக்ரெசிவா வந்து வேலை செய்வாங்க. தங்கள் சமூகத்திலிருந்து ஒருவரை வந்து முதல்வராக்க அவங்க எந்த எல்லைக்கும் போவாங்க. அப்படி இருக்கும்போது செங்கோட்டையன் அவர்கள் வந்து விஜய் தான் முதல்வர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோஷத்தை வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு வச்சுங்களேன், அவங்க ஊர்ல யாருமே செங்கோட்டையனை மதிக்க மாட்டாங்க. ஏன் நம்ம நம்ம ஆளுக்கு எதிராகவே நீங்க ஏன் செயல்படுறீங்க, நம்ம சமூகத்து ஆளு ஆளுக்கு எதிராக ஏன் செயல்படுறீங்க, அதிமுகவுக்கு எதிராக ஏன் செயல்படுறீங்க, இரட்டை இலைக்கு எதிராக ஏன் செயல்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி செங்கோட்டையன் நோக்கி எழும். இப்படி எழக்கூடிய கேள்விகளை செங்கோட்டையன் எப்படி சமாளிக்க போறான்னு ஒரு விஷயம். யார் வேலை செய்வா செங்கோட்டையனுக்கு பின்னாடி போய்? ஒரு நாலு பேர் இருப்பாங்க கட்சியை விட்டு நீக்கப்பட்டவர்கள். அதை தாண்டி வந்து ஏன் அவங்களாம் வேலை செய்யணும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் வந்து அவருக்கான இருக்கிற ஒரே ஆப்ஷனாக தான் அங்கே போய் சேர்ந்துட்டாரு. அது நம்ம தேர்தல் வரைக்கும் பொறுத்து பார்க்கணும், அது எடுபடுமா, அது அதில் வந்து அவர் வெற்றி பெறாரா, தமிழக வெற்றி கழகம் வந்து வெற்றி பெறுதா அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்து தான் பார்க்கணும்.
விஜய் அவர்கள் வந்து இப்போ சமீபத்துல பேசும்போது பாத்தீங்கன்னா அனைவருக்கும் பொருளாதாரம் மேம்படணும், மக்கள் அனைவரும் அப்படின்னு சொல்லிட்டு அனைவருக்கும் வீடு வேணும், அது மட்டும் இல்லாம இருசக்கர வாகனம் வேணும் அப்படின்னு சொல்லி வந்துட்டு ஒரு வாக்குறுதி எல்லாம் கொடுத்திருக்காரு. இதெல்லாம் எங்க ஆட்சி வந்தா நடைபெறும் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. எப்படி சார் பாக்குறது?
இல்லை, விஜய் அவர்கள் வந்து திமுகவும் அதிமுகவும் தமிழ்நாட்டில் ஐம்பது ஆண்டு காலமாக அதான் பண்ணாங்க. விஜய் அவர்களும் வந்து அதான் பண்றாரு. ஸோ அதில் வந்து நான் பெருசாக எதுவும் பார்க்கல. அதே போல் வந்து நாங்கள் ஸ்கூட்டரோ காரோ இலவசமாக கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லலை. அவர் என்ன சொன்னார்னா, அந்த அளவுக்கு மக்களோட வாழ்க்கை தரத்தை நாங்கள் மேம்படுத்துவோம், அப்படி மேம்படுத்தினா அவங்களே சம்பாரிச்சு அவங்க வாங்கிப்பாங்க அப்படின்னு தான் விஜய் அவர்கள் சொன்னார். அதே போல் உங்களுக்கு தெரியும் தமிழ்நாட்டில் இந்தியாவிலையும் சரி எந்த அளவுக்கு டிராஃபிக் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அதே போல் வீட்டுக்கு ஒருத்தவங்க கார் வச்சிருந்தாங்கன்னா அந்த காரை எங்கே நிறுத்தணும்னு ஒரு கேள்வி வருது. அதே போல் எல்லா வீட்லேயும் வந்து, ஏன்னா நீங்கள் வந்து பைக்கில் வரல, சாரி நீங்கள் காரில் வரல, நானும் காரில் வரல, கேமராமேனும் காரில் வரல, பைக்கில் தான் வந்தோம். ஒருவேளை நம்ம கார் வாங்கினா காரை எங்கே நிறுத்துவோம்? ஓகேங்களா? கார் எல்லாம் வச்சுருப்பாங்க, கார் போகிறதுக்கு ரோடு அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. அதே போல் மக்களுக்கு அடிப்படை தேவைகள் நிறைய பேருக்கு வந்து இல்லவே இல்லை. நிறைய பேருக்கு வீடு இல்லை, நிறைய பேருக்கு வந்து குடிக்க தண்ணி இல்லை, சாப்பிட சாப்பாடு இல்லை, உணவு, உடை, இருப்பிடம், இதெல்லாம் வந்து அடிப்படையான விஷயங்கள். ஒரு அரசு வந்து முதல்ல மக்களுக்கு வந்து ஏன் தொடர்ந்து எந்த அரசு வந்தாலும் வந்து நாங்கள் வீடு கொடுப்போம், வீடு கட்டி கொடுப்போம் சொல்றதுக்கான காரணமே என்ன, அவங்களோட அடிப்படை தேவையை முதல்ல பூர்த்தி செய்யணும். ரேஷன் கார்டில் இலவச அரிசி இல்லை மலிவு விலையில் அரிசி கொடுக்கறதுக்கான காரணம் என்னன்னா ஒரு அடிப்படை தேவையை வந்து பூர்த்தி செய்யணும், இறப்பு விகிதத்தை குறைக்கணும். ஏன்னா ப யாருமே வந்து பசியால் சாகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா அரசும் வந்து நடவடிக்கை எடுக்கின்றன. அதை தான் வந்து இங்கே இருக்கிற அரசுகள் வந்து பண்ணுது. ஆனால் கொஞ்சம் வித்தியாசமாக பேசுறாரு, அது எந்த அளவுக்கு அவருக்கு கை கொடுக்கும் எடுபடணும்னு தெரியல.
ஏற்கனவே அரசு வந்துட்டு ரொம்ப கடன் சுமையில இருக்கும்போது இந்த மாதிரி விஷயத்தை வந்து விஜய் எந்த வகையில வந்துட்டு செய்ய முடியும்னு நினைக்கிறாரு சார் அவரு?
இல்லை, உங்களுக்கு தெரியும் திமுக அரசு வந்து எந்த அளவுக்கு கடன் வாங்கி வச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இது வரைக்கும் ஐம்பது ஆண்டுகள்ல வாங்கின கடனை இவங்க ஐந்து வருடங்கள்லேயே வாங்கிட்டாங்க. அந்த அளவுக்கு மிகப்பெரிய கடனை வச்சிருக்காங்க. அதன் பிறகு வந்து திமுக அரசு வந்தாலுமே வந்து தமிழ்நாடு திவாலாகும்னு சொல்லிட்டு நிறைய பொருளாதார அறிஞர்கள் சொல்றாங்க. அப்படி இருக்கும்பொழுது விஜய் அவர்களுக்கு யாரை கேட்டு வந்து இதை பேசினாரு, விஜய்க்கு இப்போ யாரோ எழுதி கொடுத்து இதை பேசுகிறாரா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. ஸோ விஜய் அவர்கள் வந்து நிறைய படிக்கணும், பொருளாதாரத்தை பற்றியும் அரசியல் பற்றியும் வரலாறை பற்றியும் நிறைய படிக்கணும். யாரோ ஒருத்தவங்க எழுதி கொடுக்குறாங்கன்னு வந்து நிறையா படித்தா இந்த மாதிரியான விமர்சனங்கள் வரத்தான் செய்யும். இப்போ ஏன் நான் ஒரு அரசியல்வாதியாக இருக்கிறேன்னா என்கிட்ட வந்து அண்ணா இதை பேசினேன் அப்படின்னு சொன்னால் வச்சுங்களேன், நான் அப்படியே பேசிட மாட்டேன். ஏன்னா இது வந்து கோடி பேர் பார்க்குறாங்க. கோடி பேர் பார்க்கும்போது எவனோ எழுதி கொடுக்குறதோ எவனோ சொல்கிறதோ நான் படிக்க மாட்டேன். ஸோ விஜய் அவர்கள் வந்து இன்னும் இந்த மாதிரியான விஷயங்களை கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவர் இன்னும் அனுபவம் இல்லாத தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு வெளில காட்டிக்கிறாருன்னு நான் நினைக்கிறேன்.
ஒரு பக்கம் தமிழகத்துல தொடர்ச்சியாக வந்துட்டு வரக்கூடிய தொழிற்சாலை எல்லாமே ஆந்திராவை நோக்கி நகர்ந்துட்டு இருக்கு. எப்படி பாக்குறது இது?
அதுக்கான காரணம் என்னன்னா, தமிழ்நாடு தான் வந்து தொழில் தொடங்க சிறந்த மாநிலம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதற்கான காரணம் என்னன்னா, இந்தியாவிலே அதிக இன்ஜினியர்கள், அந்த இன்ஜினியரிங் காலேஜ் யார் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்கன்னா தமிழ்நாட்டில் தான் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. அதுக்கு விதை போட்டவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். இன்னுமே வந்து சென்னையில் சுற்றி பார்த்தா வந்து அவ்வளோ இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது. ஒரு வருஷத்துக்கு வந்து லட்சக்கணக்கான இன்ஜினியர்கள் வெளில வர்றாங்க. இங்கே நிறைய கார் தொழிற்சாலைகள் ஸ்ரீபெரும்புதூரில் இருக்குது. அதே போல் ஐடி கம்பெனிகள் வந்து நிறைய இருக்குது. நிறைய உற்பத்தி தொழிற்சாலைகள் வந்து சென்னையில் நிறைய இருக்குது. இதே போல் பால் பொருள் தொழிற்சாலைகள், பால் பொருளை உற்பத்தி பண்ணுற தொழிற்சாலைகளும் இருக்குது. இதெல்லாம் எதை காட்டுதுன்னா, ஏன் இவங்க தமிழ்நாட்டை ப்ரிஃபர் பண்ணுறாங்கன்னா, ஒன்று வந்து இங்கே வந்து படித்தவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதே போல் இங்கே வந்து சட்ட ஒழுங்கு சரியாக இருக்குது. அதே போல் இங்கே வந்து டிரான்ஸ்போர்ட், இங்கே வந்து ரயில் அந்த போக்குவரத்து இருக்குது, தரை போக்குவரத்து இருக்குது, வான் போக்குவரத்து இருக்குது, அதே போல் துறைமுகம் இருக்குது. ஸோ இதெல்லாம் தான் வெளிநாட்டு கம்பெனிகளும் புதிதாக தொழில் தொடங்குபவர்களும் தமிழ்நாட்டை சூஸ் பண்ணுறதுக்கான காரணம். இப்போ மும்பை வந்து எப்போ வந்து ஒரு பெரிய வளர்ந்த நகரமாகிட்டு, அதன் பிறகு வந்து ஒரு பெரிய வளர்ந்த நகரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெல்லி வந்து தலைநகரம், அதை விட்டுருங்க, சென்னை தான். அதன் பிறகு பெங்களூர் வந்து ஒரு பெரிய கம்பெனி ஆயிடுச்சு. ஆனால் இன்னுமே பெங்களூர்ல இருக்கிற பெரிய குறை IT company நிறையா இருக்கும். ஆனால் அங்கே வந்து தயாரிப்பு, அதாவது உற்பத்தி பொருள் உற்பத்தி பண்ணுறாங்கல்ல, அது இருக்கவே இல்லவே இல்லை. ஆனால் அதெல்லாம் ஒசூரில் இருக்கும். அதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து பெங்களூர்ல இல்லை, ஒசூரில் இருக்கும். ஸோ இதெல்லாம் இப்போ ஒரு கொரிய ஷூ கம்பெனி வந்து தமிழ்நாட்டில் வந்து போச்சு. அதே போல் ஏஐ, கூகுள் ஏஐ அந்த டேட்டா சென்டர் வந்து ஒன்று வர வேண்டியது, அது போயிடுச்சு. இவர்கள் வந்து முழுக்க முழுக்க ஊழல் நிறைந்த ஒரு ஆட்சியை நிறு நிறுவுறாங்க. ஏன்னா எல்லாமே வந்து தமிழ்நாட்டை நோக்கி வராங்க, வந்து பேசுகிறாங்க, பேசிட்டு போகிறாங்க. அதற்கான காரணம் என்னென்னா, இங்கே கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டிலேருந்து ஃபார்ட்டி பர்சன்டேஜ் கிட்ட கமிஷன் கேட்குறாங்க. நான் ஒரு பத்தாயிரம் கோடி இன்வெஸ்ட் பண்ணுறேன்னா அல்லது ஃபார்ட்டி பர்சன்டேஜ் லைக் உங்களுக்கு கொடுத்தா என்ன ஆகும்? ஸோ அதனால வந்து நிறைய பேர் தயங்குறாங்க. எனக்கு வந்து ஆந்திராவில் வந்து இலவசமாக நிலம் கொடுக்குறாங்க.
ஆனா தொழில்துறை அமைச்சர் டி ஆர் ராஜாவும் விளக்கம் கொடுக்குறாரு சார், நாங்க எங்கள்கிட்ட வந்துட்டு நாங்க மக்களோட பணத்தை வந்துட்டு வீணடிக்க விரும்பவில்லை அப்படின்னு சொல்றாருல்ல சார்.
ம்
தேவையான நேரத்துல கொண்டு வந்து வைப்போம் அப்படின்லாம் சொல்றாருல்ல சார்.
இல்லை, ஆக்சுவலாக அந்த துறைக்கும் அவரு அவருக்கும் வந்து கொஞ்சம் கூட வந்து சம்பந்தமே இல்லை. அவருக்கு முதல்ல அந்த துறையை வந்து எப்படி நிர்வகிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. அதுக்கு தகுதியே இல்லைன்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு தெரியும், ஃபாக்ஸான்னு ஒரு தொழிற்சாலை வந்தாங்க.
ம்.
எங்களுக்கு வந்து இங்கே வந்து இத்தனை கோடி, பத்தாயிரம் கோடி கிட்ட நாங்கள் இன்வெஸ்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சொன்னதா அவர் டிஆர்பி ராஜா சொன்னார்.
அவரே சொல்லியிருந்தார். ம். ம்.
டிஆர்பி ராஜா சொன்ன பிறகு அந்த கம்பெனியோட முதலாளியே சொல்றாரு, எங்களுக்கு அந்த மாதிரியான எண்ணம் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதன் பிறகு ஃபாக்ஸான் கீழே இன்னொரு கம்பெனி வருது, அந்த கம்பெனி அப்படின்னு சொல்லிட்டு ஏதேதோ சமாளிச்சாரு. ஆனால் நீங்க பாத்தீங்கன்னா அடுத்தடுத்து அந்த கூகுள் அவர் சுந்தர் பிச்சைக்கிட்டே வந்து பேசுறதா சொல்றாங்க. எனக்கு எப்படின்னு தெரியல. கூகுளோட அந்த டேட்டா சென்டர் போகுது, அந்த ஷூ கம்பெனி போகுது, இது நம்மளுக்கு தெரிந்தது. இந்த மாதிரி தெரியாத நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் வந்து வெளி மாநிலங்களுக்கு அதிக அளவில் போகுது. குறிப்பாக வந்து திராவிட மாப்பிள்ளை சார் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பதுல இருந்து நாற்பது பர்சன்டேஜ் வந்து கமிஷன் கேட்கறதா சொல்றாங்க. ஆனா இவங்க என்ன உருட்டுறாங்கன்னா, கூகுள் டேட்டா சென்டர் ஏன் இங்க வரல அப்படின்னா, கூகுள் டேட்டா சென்டர் வச்சா வந்து நிறைய தண்ணி வந்து செலவாகும், கிட்டத்தட்ட மூன்று கோடி லட்சம் லிட்டர் வந்து தண்ணி செலவாகும், அதனால வந்து இயற்கை பாதிக்கப்படும், இங்க இருக்கிற தண்ணீர் வளம் பாதிக்கப்படும், வறட்சி உண்டாகும் அப்படின்லாம் வந்து கதை விடுறாங்க. உண்மையிலுமே உங்களுக்கு அக்கறை இருந்தா ஸ்ரீபெரும்புதூர்ல கார் தொழிற்சாலை இருக்குல்ல, அதனாலையும் வந்து மாசுபடுது, இயற்கை மாசுபடுது, தண்ணீர் வளம் போகுது. அதே போல் வந்து உங்களுக்கு ஏரிகள் வந்து அதனால அசுத்தமாகுது, ஏரியோட தண்ணிலாம் காலி ஆகுது. அப்போ அந்த கம்பெனிலாம் வந்து ஏன் என்ன வச்சிருக்கீங்க? இப்போ கூகுளுக்கு ஒரு நியாயம், அந்த கார் கம்பெனிக்கு ஒரு நியாயமா அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்குறேன். ஆனால் இங்கே இருக்கிற பத்திரிகையாளர் சமூக வலைதளங்களை என்ன உருட்டுறாங்கன்னா, இல்லை இல்லை இயற்கை வளம் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு உருட்டுறாங்க. ஆனால் உண்மையான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, திராவிட மாப்பிள்ளை சார் வந்து ஃபார்ட்டி பர்சன்டேஜ் கிட்ட கமிஷன் கேட்குறாரு. அதனால தான் ஆந்திராவுக்கு எல்லாம் போகிறாங்க. ஆந்திரா வந்து சந்திரபாபு நாயுடு புதிதாக அமராவதினு ஒரு தலைநகரத்தை உருவாக்குறாரு. ஸோ அப்படி உருவாக்கும் பொழுது ஒரு கம்பெனி புதுசாக வராங்கன்னா வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு சிவப்பு கம்பளம் போட்டு அவர் சந்திரபாபு நாயுடு வரவேற்கிறாரு. அதனால தான் வந்து இங்கேருந்து எல்லா கம்பெனியும் அங்கே போகிறாங்க.
இப்போ DGP பொறுப்பாளராக நியமிச்சிருக்கக்கூடிய வெங்கட்ராமன் அவர்கள் குறித்து பார்த்தீங்கன்னா எதிர்கட்சிகள் கேள்வி வைக்கிறாங்க, ஏன் வந்துட்டு பொறுப்பு டிஜிபியா நியமிச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்கிறப்போ, ஆனா திமுக தரப்புல இருந்து ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. பாஜக மட்டும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தேவையான மாநிலத்துல அவங்களுக்கு தேவையான ஆட்களையே வந்து டிஜிபியா நியமிச்சிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி விளக்கம் கொடுக்குறாங்களே, உங்களுக்கு கருத்து என்ன சார் அதுல?
சரி, நீங்கள் வந்து அப்படி வந்து தேவையான ஆட்களை நியமிக்கிறாங்கன்னா நீங்கள் வந்து சட்ட வழக்கு போடுங்க, நீதிமன்றத்தை அணுகுங்க அப்படின்னு ஒரு கேள்வி வருது. நீங்க ஏன் பொறுப்பு டிஜிபி போடுறீங்கன்னு ஒரு கேள்வி இருக்கு. இவர்களுக்கு என்னன்னா, தங்களுக்கு வேண்டாத காவல் அதிகாரி யாராச்சும் வந்துட்டாங்கன்னா அது நம்மளுக்கு வந்து தலைவலியா முடியும், நம்மளால வந்து அவங்களை கண்ட்ரோல் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. அதை தாண்டி வந்து இப்போ நான் சொன்னேன்ல, கூகுள் அதே போல் அந்த ஷூ கம்பெனிலாம் ஏன் அங்கே போறாங்கன்னா இங்கே சட்ட ஒழுங்கு சரியில்லை. இப்போ ஒழுங்காக ஒரு டிஜிபி நியமிச்சிட்டீங்கன்னா அவருக்கு வந்து தெரியும் சட்ட ஒழுங்கு எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, ஆஃபீஸர்ஸை தனக்கு கீழ் பணியாற்றும் ஆஃபீஸர்ஸை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு. ஆனால் இந்த பொறுப்பு டிஜிபி வந்து ஏற்கனவே தொங்கல்ல இருக்காரு, இன்னைக்கும் நாளைக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அவர் எப்படி பார்ப்பாரு இதை? தன்னுடைய பதவியை காப்பாற்றுது அதில் தான் குறியா இருப்பார். தான் செய்ய வேண்டிய வேலை என்ன, எவ்வளோ வந்து கொலைகள் நடக்குது, கொள்ளை நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்குல்ல. இப்போ ஒரு கம்பெனி வந்து இன்வெஸ்ட் பண்ண வரானா அந்த கம்பெனி அதெல்லாம் பார்ப்பான், ஓகேங்களா? ஆனால் திமுகவில் இருக்கிற அமைச்சர்களுக்கும் அதே போல இங்க அரசியல்வாதிகளுக்கும் என்ன என்னன்னா தங்களுக்கு கமிஷன் வந்தா போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ திமுக வைக்கிற குற்றச்சாட்டு வந்து கொஞ்சம் கூட ஏற்றுக்கொள்ள முடியாது. சீமா அகர்வால்னு ஒருத்தர் இருக்காங்க, சஞ்சய் சிங் ராத்தோர்னு ஒருத்தர் கமிஷனர் இருந்தார்ல, அவர் இருக்காரு. நீங்க வந்து அவங்களாம் ஏன் நியமிக்கல அப்படின்னு ஒரு கேள்வி எழுது. அதுக்கு பின்னாடி பெரிய அரசியல்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏற்கனவே ராத்தோர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தார் கமிஷனரா, அவர் கமிஷனரா நியமிக்கிறீங்க, ஏன் டிஜிபியா நியமிக்கலன்னு ஒரு கேள்வி எழுது. அது ஆ ரிஜெக்ட் பண்ணல ரிஜெக்ட் பண்ணல நீங்க ஏன் பொறுப்பு டிஜிபியை போடுறீங்க அப்படின்னு தான் ஒரு கேள்வி எழுப்புறாங்க.
ஆனா மத்திய அரசு ரிஜெக்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. ம்.
ஸோ அதற்கு வந்து திமுகவால் பதில் சொல்ல முடியல. நான் வந்து போறவங்க தான் டிஜிபி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க உறுதியா நிற்கிறாங்க. அது பொறுத்து இருந்தா பார்க்கணும்.